இங்கிட்டு வாங்க. விழா கமிட்டிக்கு முன்னாடி இருக்கிற வந்துருங்க. Okay, time start. அப்ப கமிட்டிக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஸ்டேஜுக்கு முன்னாடி இங்கிட்டு வந்துருக்கப்ப. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அன்பு தம்பி இளவா நினைவாக KMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹரிசு ஹரிசு இங்கிட்டு வந்து சொல்லுவாங்க. மாடு மறைக்குது. இந்த பக்கம் வந்துருங்க. மாடு மறைக்குது. இங்கிட்டு வந்துருங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி சேகரபுரத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அன்பு தம்பி இளவா நினைவாக KMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நம்பர் 1 குதிக்க கூடாது தம்பி. நம்பர் 1 குதிக்க கூடாது மாட்டு மேல. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்ல சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை வீர விளையாட்டிற்கு பெயர் போன எருது கட்டு மற்றும் வட மஞ்சு விரட்டு சாம்ப வாங்கலுக்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அன்பு தம்பி இளவா நினைவாக KMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
ராமநாதபுரம் மாவட்டத்திலே வீர விளையாட்டை வளர்க்கும் விதமாகவும் காளைகளை பெருக்கும் விதமாகவும் மாடுபிடி வீரர்களை உருவாக்கும் விதமாகவும் ராமநாதபுரம் மாவட்டம் R.S.மங்களம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார்நகர் மண்ணிலே சித்தாக்குறிச்சி ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு JASK கிடைமாடு நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி சேகர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அன்பு தம்பி இளவா நினைவு KMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
தொடர்ந்து களம் காணக்கூடிய சிவகங்கை சீமை மேல கடம்பங்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டியபுரது காவல்துறை அவர்களின் மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு அரண்மனை சிறுவயல் SPA நண்பர்கள் தங்களை உடனடியாக தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார்? கடைசி 5 நிமிடம். கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா மண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டமே வீடு குறைந்து ஏங்கும். வடமில்லா ஆட்டமே வடம் நிறைந்து போட்டும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்களின் மார்கட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். வடமஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள்ளே மனம் மணக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம் பெரியார்நகர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிலிர்ப்பான 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் எருதுகட்டு மாட்டினுடைய உரிமையாளர் குருப்புலி தங்கச்சாமி பால்காரர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
சிறப்பு
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு தமிழ் மாறா, ஏ தமிழ் மாறா உட்காரு, தமிழ் மாறா கீழே உட்காரு, ஏய் கீழே உட்காரு தமிழ் மாறா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒற்றை சிங்கமா
அப்போ மாட்டுக்காரர் உட்காருங்க. இப்ப மாட்டின் உரிமையாளர் உட்காருங்க.
இல்
மாட்டின் உரிமையாளர் கீழே உட்காருங்க. இப்ப அப்போ மாட்டின் உரிமை, தமிழ் மாறா உட்காருங்க, உட்காருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தட்டு. அப்ப மாட்டுக்காரர் உட்கார்ந்துருங்க, மாட்டுக்காரர் கீழே உட்காருங்க. இப்ப மாட்டுக்காரர் கீழே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஏய் தமிழ் மாறா, ஏய் தமிழ் மாறா கீழே உட்காரு. கொட்டகுடி தமிழ் மாறா. சீட்டடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவ
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்தினார் காரைக்குடி அன்பு தம்பிகள் இளைவா நினைவாக KMP நண்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட். அப்போ மாட்டுக்கார் உட்காருங்க, மாட்டுக்கார் கீழே உட்காருங்க. அப்போ மாட்டுக்கார் கீழே உட்கார்ந்துடணும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசீன நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, சிறப்பு ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அறிவு மிக்க வீரர்களா? 9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். மாட்டுக்காரங்க உட்கார்ந்துடணும்.
மாட்டுக்கார உட்கார்ந்துருக்க, மாட்டுக்கார உட்கார்ந்துருக்க, மாட்டுக்கார உட்கார்ந்துருக்க, மாட்டுக்கார உட்கார்ந்துருக்கப்ப. சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி சேகரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மாட்டுக்கார உட்காருங்க. அப்ப மாட்டுக்கார கீழே உட்காருங்க, மாட்டுக்கார கீழே உட்காருங்க. என்னது உட்காருங்க, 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 உட்காருங்க. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு காரைக்குடி நகர் அன்பு தம்பிகள் கொட்டகுடி சேகரவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதான் தவறு, இதுதான் தவறு.